Swiss Tamil TV உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலும் Switzerland இல் ஏதோ ஒரு விஷயம் அதிகமாக நடந்துட்டு இருக்கு, பரவலாக பேசப்படுது, வைரலான ஒரு விஷயம். என்ன விஷயம் அது இன்றைய நாளில் உங்களுக்கான ஒரு பதிவாக வரப்போகுது. இந்த உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நினைக்கிறது சுவிட்சர்லாந்துக்கு எப்படியாவது போயிட்டு அங்க வாழ்ந்துடணுங்க, ஏதாவது ஒரு வகையில அங்க போயிடணுங்க அப்படின்னு நிறைய பேர் கனவு கண்டுட்டு இருக்காங்க. அப்படி உலகம் போயிட்டு இருக்கும் போது சுவிஸ் நாட்டவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கவே முடியல, நிம்மதியே கிடையாது அப்படின்னு வெளிநாடுகள்ல குடியமர்றவங்களோட எண்ணிக்கை சமீப காலமா அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு Switzerland அமைப்பொண்ணு திடுக்கிடக்கூடிய ஒரு தகவல் ஒன்னையும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு தகவலையும் சொல்லி இருக்கு. வெளிநாடுகள்ல அதிகமா Switzerland நாட்டவங்க தான் குடியேறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு organisation of the Swiss abroad அப்படின்ற OSA அமைப்பு சொல்லுது. அவங்க ஒரு டேட்டாவோட இதை தகவலாக வெளியிடுறாங்க. என்னன்னா, 2023ஆம் ஆண்டு இறுதி நிலவரப்படி பார்த்தா 8,13,400 Switzerland வெளிநாட்டவர்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்து வராங்களாம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு முந்தைய ஆண்டான 2022ஓட ஒப்பிடும்போது 1.7% அதிகரிப்பு அப்படின்னு அந்த அமைப்போட இயக்குனர் அழியானே சொல்றாரு. இப்படி வெளிநாடுகளில் போயிட்டு குடியேற Switzerland நாட்டவர்களோட விருப்பமான நாடா எது இருக்குன்னா பிரான்ஸ் இருக்கு. மிக முக்கியமா முதன்மையான நாடா பிரான்ஸை ஏன் சொல்றோம் அப்படின்னா, Switzerland பிரஜைகள் வெளிநாடுகள்ல தேர்வு செஞ்சதுல கால்வாசி பேர் பிரான்ஸ்லயே இருக்காங்க. அதான் முக்கியமானது. அதுக்கு அடுத்தபடியா ஜெர்மனை செலக்ட் பண்ணிருக்காங்க, இத்தாலியை செலக்ட் பண்ணிருக்காங்க, பிரித்தானியா, ஸ்பெயினையும் நிறைய பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்க, முக்கியமான விஷயத்துக்கு வரப்போறோம். எல்லா நாடுகளையும் தாண்டியும் ஆசியா கண்டத்துல இருக்கிறவங்களுக்கு சுவிஸ் வாழ்க்கைன்றது ஒரு பெரிய ஒரு கனவாவே இருக்கு. ஆனா சுவிஸ் நாட்டவங்கள்ல கொஞ்சம் பேர் ஆசியாவிலையும் இப்போ குடியமர்ந்திருக்காங்க. 2,92,700 பேர் பிற நாடுகள்ல குடியமர்ந்த நிலையில அவங்கள 16% பேரை பார்த்தா வட அமெரிக்காவிலையும், 7% பேர் லத்தீன் அமெரிக்காவிலையும், கரிபியன்லையும் 7% பேர் ஆசியாவிலையும், 1% பேர் ஆப்பிரிக்காவையும் செலக்ட் பண்ணி இப்போ அங்க குடியமர்ந்து இருக்காங்க. விடயத்தை இப்போதான் சொல்ல போறோம். ஆப்பிரிக்கா தவிர்த்து மற்ற நாடுகள்ல குடியமர்ற Switzerland நாட்டவங்களோட எண்ணிக்கை, குறிப்பா ஆசியாவில குடியமரக்கூடிய சுவிஸ் பிரஜைகளோட எண்ணிக்கை கணிசமா உயர்ந்து இருக்கிறதா இப்போ மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது 3.1% அதிகரிச்சிருக்கு என்றுதான் மிக முக்கியமானது. என்னன்னா, இப்படி டேட்டா ஒவ்வொரு வருஷமும் ஆசியாவை தேர்ந்தெடுக்கக்கூடிய சுவிஸ் பிரஜைகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு காரணம் சுவிஸ்ல இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறது, அதிக அளவுல கடன் வாங்கப்படுறது, அதனோடு சேர்த்து மன அழுத்தங்களும் காரணமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். மறக்காம அன்பான Swiss Tamil TV உறவுகளே, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.